செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு அநியாயத்தை சொல்லி, இது உன் வாழ்க்கையில் இது உன் வாழ்க்கையில் எத்தனை காலமாக நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனையும், இதனால் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகள் என்ன என்பதையும் உன்னிடத்தில் சொல்வதற்காக உன் வராகி அம்மா இப்போது வந்திருக்கின்றேன். அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எதுவானாலும் இருக்கின்ற உண்மைகளை மட்டும் நீ நிச்சயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை, நான் நம்ப மாட்டேன், இதை கேட்க மாட்டேன் என்று என் பிள்ளை நீ சொல்லி சொல்வாயானால் அதன் பிறகு என் தங்க பிள்ளையே எல்லாவற்றிற்கும் பொறுப்பு நீ மட்டும் ஆவாய் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இத்தனை நாளும் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கே சில நேரங்களில் சந்தேகம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றதல்லவா? என் அன்பு குழந்தையே, என்ன நடந்தாலும் நமக்கு மட்டும் இது போன்ற தீமைகள் நடப்பதற்கு என்ன காரணம் என்பதையும், நம்மை சுற்றி இந்த மனிதர்கள் செய்து கொண்டிருந்த விஷயங்கள் என்ன என்பதையும் என் பிள்ளை நீ என்னவென்று பலமுறை நீ யோசித்திருக்கின்றாய் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, ஆனாலும் என்ன செய்ய முடியும்? எல்லோரையும் சந்தேகப்படவும் அல்லது கேள்வி கேட்கவும் முடியாது. அப்படி ஒரு முறை கேட்டுவிட்டாயானால் அந்த உறவு அங்கே முறிந்துவிடும் என்பதனால்தான் இதை செய்யாமலேயே நீ இருந்து விட்டாய். உறவை காப்பாற்ற வேண்டும் என்று நினைப்பது தவறு கிடையாது. ஆனால் இது போன்ற உறவுகள் உனக்கு தேவையே கிடையாது என்றுதான் உன் அம்மா நான் இப்போது உன்னிடம் சொல்கின்றேன். ஒருவருக்கு நல்லதே நினைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒருபோதும் அவர்களுக்கு கெடுதலை நினைக்கின்ற உறவுகள் இந்த வாழ்க்கையில் தொடர வேண்டிய அவசியம் எப்போதுமே கிடையாது. ஒருவரின் நல்ல நிலையை கண்டு என் பிள்ளை ஒருவனுக்கு வயிற்றெரிச்சல் வருகிறது என்றால் அது போன்ற உறவுகளை நீ எப்போதுமே வைத்திருந்தால் என்ன, வைக்காவிட்டால் என்ன என்று விட்டு விலகி நின்றால் என்ன, இரண்டுமே உனக்கு எந்த ஒரு பலனையும் கொடுக்க போவது கிடையாது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். யார் இல்லை என்றாலும் சரி, யார் இல்லை என்றாலும் சரி, என் குழந்தையே நீ மனமுடைந்து போகக்கூடாது. இந்த மனிதர்களிடத்தில் எதையும் எப்போதும் எதிர்பார்க்க கூடாது.
எந்த நேரத்தில் என்ன செய்வார்கள் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. நேரத்திற்கு தகுந்தாற் போல அவர்கள் எப்போதுமே வசதிக்கேற்ப அவர்கள் குணத்தை மாற்றிக்கொள்வார்கள் அல்லவா? என் அன்பு குழந்தையே, ஒருவரையும் நாம் தேவைக்கு ஏற்ப நாம் தேவைக்கு எந்த அளவிற்கு தேவையோ தேவைப்படுகிறார்களோ அந்த அளவிற்கு அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள் என்பதுதான் உண்மை. யாருமே இங்கு அடுத்தவரின் நலனை மனதில் கொண்டு எந்த ஒரு விஷயத்தையும் நிச்சயமாக செய்து விடுவது கிடையாது. தன்னுடைய சுயநலத்திற்காக எதையும் செய்யக்கூடிய உலகம் அல்லவா? தனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக யாரையும் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும் என்று நினைக்கின்ற உலகம் அல்லவா? அப்படி இருக்கின்ற இந்த உலகத்தில் உனக்கு எப்போதுமே கெடுதல் செய்ய நினைத்தது யார் என்று உன் அம்மா நான் சொல்ல வேண்டும் அல்லவா? அதற்காக தான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கின்றவரை உனக்கு அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, அம்மா சொல்லும் போது கொடுத்து கேட்டு விட்டாயானால் வாழ்க்கையில் எந்த ஒரு குழப்பங்களும் இருக்காது. உனக்கு வருகின்ற குழப்பங்கள் வாழ்க்கையில் உன்னை விட உன்னை நல்வழிப்படுத்தி உன்னை தெளிவடைய வைத்துவிடும் என்பதுதான் உண்மை. அம்மா உன் முன்னால் வருகின்ற போதெல்லாம் என் குழந்தை, நீ வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற ஏதாவது ஒரு துரோகத்தையோ அல்லது ஏதாவது ஒரு எதிரியையோ அடையாளம் கண்டு கொண்டாயானால் இவர்கள் நினைப்பது எப்போதும் சாத்தியம் என்று நினைத்து உனக்கு எத்தனை துன்பங்களை கொடுக்கலாம் என்று என் பிள்ளை நீ எண்ணி அதற்கான முயற்சிகளை சரியாக செய்து கொண்டே இரு. என் அன்பு பிள்ளையே, நீயோ அதற்கு ஏற்றார் போல் அவர்கள் செய்வதையெல்லாம் சரிதான் சரிதான் என்று என் பிள்ளை உன் வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களையும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இதற்கான நேரமல்ல இது. என் அன்பு குழந்தையே, இப்போது தன்னுடைய உடலில் சாமியை ஏற்றுக்கொள்வதாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு பெண்ணால் உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. அது என்ன தெரியுமா? இவர்களுடைய நடவடிக்கைகள் என்னவாக இருக்கிறது என்று என் பிள்ளை நீ உன் அம்மா நான் சொல்கிறேன். எல்லோரையும் பெத்து பெத்து பொதுவாக எதுவும் சொல்லிவிட முடியாதல்லவா? இவர்களை நாம் குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றுதான் நான் சொல்லும் போது அவர்கள் யார் என்று நீ அடையாளம் கண்டுகொள்வாய். என் குழந்தையே, பொதுவாக நாம் உடலில் சாமியை வைத்து ஆடுகின்றவர்கள், தங்குகின்றவர்கள், எப்போதும் எதிர் எதிரில் நிற்பவர்கள் யார் என்று அடையாளம் தெரியாதவராக மட்டுமே இருக்க முடியும். ஏனென்றால் உடலில் தெய்வம் இறங்கிவிட்டது.
அப்படியென்றால் அவர்களுக்கு எதிரே நிற்பது தன்னுடைய குழந்தையா தன்னுடைய பிள்ளையா என்பதெல்லாம் ஒருபோதும் தெரியாது. எல்லோரும் தன்னுடைய பிள்ளைகள் என்று என் பிள்ளை எண்ணிதான் அந்த தெய்வம் அத்தனை பேருக்கும் வாக்கு கொடுக்கும். அதனால் என் அன்பு பிள்ளையே, இங்கெல்லாம் அது மிகவும் கடினமான விஷயமாக மாறிவிட்டது. எப்போதும் இப்போதெல்லாம் நான் இது போன்று நடக்கின்றதை தவிர மற்ற நேரங்களில் எல்லாம் இவர்களுக்கு தாம் அருகில் நிற்பது யார் என்று தெளிவாக தெரியாது. யார் யார் நம்மோடு வந்து இப்போது பேசிக் கொண்டிருக்கிறார் என்பது அவர்களுக்கு நிச்சயமாக இப்போது நன்றாக புரிகின்றது. நன்றாக உற்று நோக்கி கவனிப்பாய். ஆனால் நிச்சயமாக மற்றவர்களுக்கு அந்த தெய்வம் வாக்கு கொடுக்கும் போது, அவர்களின் குடும்பத்திற்கு வாக்கு கொடுக்கும் போதும் அது சற்று விசித்திரமாக இருக்கும் அல்லவா? அவர்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட சீனத்தை எடுத்துக்கொண்டு அவர்களுக்காக பல நல்ல விஷயங்களையும் நல்ல வாக்குகளையும் கொடுப்பார்கள். என் குழந்தையே, இது போன்று செய்கின்றவர்கள் எப்போதுமே அவர்கள் நலனை மட்டும் கருத்தில் கொண்டவர்கள். ஒரு நாளும் என் பிள்ளை மற்றவரின் நலனை எண்ணாதவர்கள். இவர்கள் எப்போதுமே வேண்டுமென்ற உன் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு வாக்குகளை சொல்லும் போது தேவையில்லாத விஷயங்களை சொல்லியும் அவர்களின் மனதை தேவையில்லாமல் காயப்படுத்தியும் பல விஷயங்களை செய்து விடுகிறார்கள். இது எதுவுமே தெய்வத்தின் வாக்குகள் கிடையாது. என் பிள்ளையை, தெய்வம் எந்த நேரத்திலுமே தங்களுடைய வாயில் இருந்துதான் பிள்ளைக்கு தவறான ஒரு வாக்கையோ அல்லது மனம் காயப்படுகின்றபடியோ எதையும் கஷ்டப்படுத்தும்படியும் எதையும் எந்த ஒரு வாக்கையும் கொடுப்பது கிடையாது. எனக்கு அதை செய்ய வேண்டும், எனக்கு இதை செய்ய வேண்டும் என்று என்றும் ஒருபோதும் கேட்பதும் கிடையாது. அப்படி அது கேட்கிறது என்றால் அது அந்த மனிதனின் உள்ளம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, அது அந்த மனிதன் தெய்வம் நினைத்தால் உன்னிடத்தில் வந்து கேட்டுவிடப் போகின்றது. உன்னிடத்தில் அன்பாக சிறு சிறு விஷயங்களையும் வேண்டுமானால் கேட்கலாம். எனக்கு பூ வாங்கி கொடு, எனக்கு பழம் வாங்கி கொடு என்று கேட்கலாம். தவிர எனக்கு இத்தனை ரூபாய் தான் கொண்டு காணிக்கை கொடு அல்லது எனக்கு இதை செய் அதை செய் என்று ஒருபோதும் தெய்வம் சொல்லிவிடாது. இது போன்ற செய்வர்களை எல்லாம் ஒருபோதும் நீ நம்பி விடாமல் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ தெய்வத்தின் மீது கொண்ட அன்பு மட்டும்தான் உண்மையானது என்பதையும் புரிந்து கொள். எப்போதுமே என்ன வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ நடக்காமல் எது வேண்டுமானாலும் தலைகீழான சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கும் என்பதையும், ஆனால் இருக்கின்ற வரை என் பிள்ளை நீ சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போக வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். இருக்கின்ற நாள் முழுவதும் சுற்றி எந்த உறவுகளும் இல்லாமல் தனிமையில் வாழ்வதுதான் வாழ்க்கை என்பதையும், அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு வாழாமலே இருக்கலாம் என்பதையும், என் குழந்தை தன்னுடைய சுயநலம் காரணமாக இது போன்ற ஒரு சூழ்நிலை நிச்சயமாக ஒருவருக்கு உருவாகிறது என்றால் அதை அவர்கள் அனுபவிக்கத்தான் வேண்டும் என்பதையும் புரிந்து கொள். என் பிள்ளையே, இந்த நிலையில் உன் அம்மா உனக்கு சொல்ல வந்த விஷயம் நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த பெண் உனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு பெண்தான். எப்போதும் தம் உடலில் தெய்வத்தை நிச்சயமாக சுமப்பதாக தெய்வத்தின் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற ஒரு பெண். என் குழந்தையே, இப்போது தெய்வம் உடலில் வந்து தங்க வேண்டும் என்றால் அதற்கு அவர்களுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும் என்று தெரியுமா? எப்போதும் தன் வாயிலிருந்து பொய்மைகளையே இருக்கக்கூடாது. திருட்டும் களவும் ஒரு நாளும் இருக்கக்கூடாது. அடுத்தவரின் வாழ்க்கையில் ஒருபோதும் என் பிள்ளை நீ தலையிடக்கூடாது. அடுத்தவரின் பிரச்சனைகளுக்கு இவர்களுக்கு ஒருபோதும் என் பிள்ளை தீர்வினை சொல்லக்கூடாது. மற்றவர்கள் மனம் நிச்சயமாக நோகும்படி நடந்து கொள்ளக்கூடாது. இன்னொருவரின் கண்ணீருக்கு நிச்சயமாக காரணமாக இருக்கக்கூடாது. இது போன்று எத்தனை எத்தனையோ தகுதிகள் அவர்களுக்கு தேவைப்படுகின்றதோ அவர்கள் இவர்களோ எத்தனையோ கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் மற்றவர்கள் மத்தியில் தனக்கு மரியாதை கிடைக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே இது போன்று இது போன்று செய்கிறார்கள். உன் அம்மா நான் அவர்கள் நடிக்கிறார்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் என் பிள்ளையே, அப்படியே அவர்கள் உடலிற்குள் அருள் வந்து நீண்ட நேரம் நீடிக்காது என்றும் நான் சொல்கின்றேன். அப்படி நீடித்திருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக யாரும் அடையாளம் தெரிந்திருக்க கூடாது. ஆனாலும் அவர்கள் தனக்கு வேண்டாதப்பட்டவர்களை அடையாளம் கண்டுகொண்டு நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட வாக்குறுதிகளை கொடுக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அது எப்போதும் நீ கணக்கில் எடுத்துக்கொள்ளத்தான் வேண்டும். இதை எப்போதுமே என் பிள்ளை நம்புவதா நம்ப வேண்டாமா என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, தேவையில்லாமல் இந்த விஷயங்களை நீ நம்புவதின் மூலமாக உன்னுடைய குடும்பத்தில் எப்போதுமே தேவையில்லாத மன கஷ்டங்களும் தேவையில்லாத உடல் பிரச்சனைகளும் அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றது. அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று உன்னை இழுத்து விடுவதும் உனக்கு கஷ்டம் இருப்பதை அவர்கள் தெரிந்து கொண்ட தெய்வம் எப்படி அதை செய்யும் என்பதையும் புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இப்போது இதை செய்வதற்கு நீ துணிந்து விட மாட்டாய். உனக்கு தெரியும் அல்லவா, ஒருபோதும் இதை செய்வதற்கு உன்னுடைய தெய்வத்தின் குணம் என்னவென்று உன் குலதெய்வம் உன்னிடத்தில் எதையும் எதிர்பார்க்கும் என்று உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன்னால் முடிந்ததை மட்டும்தான் நீ அவர்களுக்கு நிச்சயமாக செய்ய வேண்டுமே தவிர ஒருபோது மற்றவரின் வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்க்கையில் எப்போதுமே குடும்பத்தில் இருக்கின்ற கஷ்டங்களை நீ மேலும் மேலும் கஷ்டப்படுத்தி அதிகப்படுத்தி கொள்ளக்கூடாது. உன்னை சுற்றி வருவதையெல்லாம் கண்டு எப்போதுமே நீ வேதனைப்பட்டு நிற்கக்கூடாது. உன்னை என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை அப்புறப்படுத்த இவர்கள் நினைக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே என்பதை நீ முதலில் புரிந்து கொள். இவர்களின் எண்ணங்களுக்கெல்லாம் நீ எப்போதுமே உயிர் கொடுக்க நினைத்து விடாதே. அவர்கள் சொல்வதை சொல்லிவிட்டு போகட்டும். உனக்கு தெரியும் அல்லவா, உன் வாழ்க்கையில் இப்போது தெய்வம் உன்னிடத்தில் என்ன கேட்கும் என்று, அதை மட்டும்தான் நான் செய்ய வேண்டும் என்பது உனக்குள் இருந்துவிட்டால் போதும். அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உன் ஆழ் மனதிற்குள் புரிந்துவிடும். என் பிள்ளையே, இவர்கள் இப்போது போட்ட திட்டம் உன் வாழ்க்கையில் நிறைவேறக்கூடாது. இவர்கள் நினைக்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. இவர்களின் எண்ணங்களை நீ எப்போதுமே நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நடக்கின்ற நல்ல விஷயங்களை என்னவென்று எதிர்கொண்டு உன் வாழ்க்கையில் நீ அதை சரியாக செய்யும் போது உன்னால் நடத்த முடியாது என்ற அளவிற்கு இந்த விஷயங்களை கூட உனக்கு நல்லபடியாக நடந்துவிடும். இவர்கள் உன்னை வாழ வேண்டும் என்று வாழக்கூடாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான் இந்த வராகி அம்மா ஆசையும். உன் குடும்பத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் கடந்து உனக்கு என்ன வேண்டும் என்பதை மட்டும் நீ பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் போதும். நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் இந்த அம்மா சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தங்கள் உனக்கு நிச்சயமாக புரியும். உன்னை நான் எதை செய்ய சொல்கிறேன், எதை செய்யக்கூடாது என்று சொல்கிறேன் என்பதை உன்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, யாரையும் நம்ப கூடாது என்று நான் சொல்லவில்லை. அம்மா சொன்ன பிறகாவது உனக்கு தெளிவு கிடைக்கட்டும் என்றுதான் நான் உன்னிடம் சொல்கின்றேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.